அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி பீன்ஸு எறா வச்சு ஒரு அருமையான சைட்டிஷ் சாப்பாட்டுக்கு, இட்லிக்கு, தோசைக்கு, சப்பாத்திக்கு எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். வாங்க அதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு ஒரு சின்ன கதையும் அது கூடவே சொல்கிறேன், கேளுங்க. எப்பயுமே ஒரு தடங்கல் ஏற்பட்டால் அதுக்கு கூடுமானவரை வருந்தாதீங்க, சரியா? சில நேரத்தில் அது நமக்கு நல்லபடியாக தான் விடியும். பார்க்கலாம். அதுக்கு ஒரு கதை சொல்கிறேன். ஒரு உப்பு வியாபாரி இருந்தார். அவர் வந்து மலைப்பாங்கான ஒரு இடத்துல தான் அவர் உப்பு உப்பு விற்கிறாரு. அவர் ஒரு கழுதையை வச்சுட்டு அதுக்கு மேலே அந்த உப்பு மூட்டைங்களை வச்சுட்டு மேலே கொண்டு போய் விற்றுட்டு வருவார். அதே மாதிரி கீழேயும் பள்ளத்தாக்குலேயும் போவார். அப்போ அவர் வந்து நிறைய ஊர் இருக்கிறதுனால ஒரு ஒரு ஊருக்கு ஒரு ஒரு நாள் அப்படின்னு ஒரு எழுதி வச்சு கணக்கு வச்சு அவர் போவார். அந்த குறிப்பிட்ட நாளில் அந்த குறிப்பிட்ட ஊருக்கு கரெக்டாக போயிடுவார். எந்த ஒரு ஒரு தடங்கலும் இல்லாமல் கரெக்டாக போயிடுவார். ரொம்ப வருஷமாக அவர் அப்படி தான் பண்ணுறாரு. அதனால் அவருக்கு மரியாதை ஜாஸ்தியாக இருந்துச்சு. உப்பு வியாபாரி தானேன்னு ஒரு கேவலமாக நினைக்காம அவருக்கு மிகுந்த மரியாதையை அந்த ஊர் மக்கள் கொடுத்துட்ருந்தாங்க. அதே மாதிரி ஒரு நாள் உப்பு மூட்டைகளை ஏற்றிட்டு கழுதை மேலே மேலே ஏற்றிட்டு வரும்போது சரியான மழை பிடிச்சிருச்சு. மழை பிடிச்சோன்னே என்ன பண்ண, இந்த மலை இந்த ஏறும்போது ம மலை மேலே ஏறும் இல்லையா, அப்போ வந்து பக்கத்துலலாம் ஒரு ஒரு சின்ன ஒரு குகை மாதிரி ஒரு இடமெல்லாம் இருக்கும். அதுக்குள்ளே அவர் வந்து மழைக்காக ஒதுங்கிட்டார். ஒதுங்கிட்டோன்னா மழை வந்து விட்டு நிற்கிற மாதிரி தெரியல, மழை பெஞ்சிக்கிட்டே தான் இருக்குது. கொஞ்சமாக நின்றுது. அந்த சலசலப்பு கொஞ்சம் குறைஞ்சிது, மழையோட சலசலப்பு கொஞ்சம் குறைஞ்சிது. அப்போ குறைஞ்ச உடனே அந்த குகைக்குள்ளே ஏதோ ஒரு முணங்குற சத்தமாக கேட்டுச்சு. முணங்குற சத்தமாக கேட்குது எங்கே அப்படின்னு அந்த ஒரு வெடிப்பு இருக்கும் இல்லையா, சின்ன சின்னதாக வெடிப்பு, அந்த வெடிப்பில் வச்சு பார்க்குறாரு. பார்த்தாருன்னா ஒரு நாலஞ்சு மந்திரவாதிங்க ஒரு வந்து கண்ணாடி குடுவையில் தொண்ணூ தொண்ணூறு கண்ணாடி குடுவையில் மனிதனோட இதயம் வச்சுட்டு அவங்க ஏதோ மந்திரம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இவருக்கு பார்த்தோன்னே அவருக்கு பயமாயிடுச்சு. என்னடா இப்படியெல்லாம் இருக்குது, யார் யாரை அடிச்சுட்டு இந்த இதயத்தெல்லாம் எடுத்துட்டாங்கன்னு தெரியலையே அப்படின்னு ரொம்ப அவர் பயந்து போயிட்டு என்ன பண்ணுறாரு, அந்த மழை இருந்தாலும் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவர் கழுதையும் உப்பையும் தூக்கிட்டு அவங்க அவங்க இடத்துக்கு போய்ட்றாரு. ரொம்ப வருத்தப்பட்டார். ஏன்னா நான் இவ்வளோ நாள் இவ்வளோ வருஷம் நான் கட்டி காப்பாற்றினேன் இந்த தவறாமல் செய்கிற ஒரு செயலை, இப்போ இந்த செயலுக்கு எனக்கு தடங்கல் வந்துருச்சே, என்ன செய்வாங்க தெரியலையே, மக்கள் என்ன நினைப்பாங்க தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து ஒரு ரெண்டு நாள் பொறுத்து மழையெல்லாம் கொஞ்சம் எல்லாம் குறைஞ்சி சேரெல்லாம் கொஞ்சம் நல்லா சுத்தமான உடனே மறுபடியும் அந்த ஊருக்கு போகிறார். அந்த ஊருக்கு போனது யாருமே அவர் எதுவுமே கேட்கல, ஏன் வரல, எதுக்கு வரல, என்ன ஆச்சு, ஒன்றுமே கேட்கல. அவங்க பாட்டுக்கு அவங்க வியாபாரம் பண்ணிட்டு போயிட்டாங்க.
ஆனால் இது அவர் மனசில் உறுத்திக்கிட்டே இருந்தது. அந்த தொண்ணூறு குடுவையில் மனுஷ இதயம் அப்படியே இருந்துச்சு. அதை அதை எப்படி என்ன பண்ணுறது, நம்ம யார்கிட்ட போய் சொல்கிறது அப்படின்னு சொல்லிட்டு, சரி இந்த ஊர் தலைவர் கொஞ்சம் நல்ல மனுஷன், அவர்கிட்ட போய் சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஊர் தலைவர் வீட்டுக்கு போகிறார். அந்த தலைவர் வீட்டில் அவரை பார்க்குறதுக்கு உள்ளே விடவே இல்லை. முக்கியமான ஒரு மீட்டிங் நடக்குது, நீங்கள் வந்து இப்போ வர முடியாது, கொஞ்ச நேரம் பொறுத்து பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க அந்த வேலைக்காரவங்க. இவர் என்ன பண்ணுறாரு, ரொம்ப நேரம் வெயிட் பண்ணுறாரு. வெயிட் பண்ணுன்னு கொஞ்ச நேரம் ரொம்ப நேரம் வெயிட் பண்ணதுக்கப்புறம் அதுலேருந்து ஒரு ஆள் வெளியில் வரான் முதல்ல. அப்புறம் ஒரு பத்து பேர் மே வராங்க. ஒரு ஒரு வாகனம் ஒன்று நிற்கிது, அது மேலே எல்லோரும் ஏறிட்டு போகிறாங்க. இவர் குழம்பி போகிறார், இந்த ஆளை நான் எங்கேயோ பார்த்துருக்கேன், இந்த ஆளை எங்கேயோ பார்த்துருக்கேன்னு, சமீபத்தில் பார்த்த மாதிரி இருக்குன்னு யாரும் தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறார். யோசித்தப்போ பார்த்தது தான் அந்த மந்திரவாதிகளில் ஒரு ஆள் அவர் இங்கே வந்து இந்த ஊர் தலைவர்கிட்ட பேசி ஏதோ ஒரு மைண்ட் வாஷ் பண்ணி ஒரு பத்து பேரை கூப்பிட்டு போகிறார். ஏன்னா பத்து பேர் அவருக்கு பாக்கி இருக்கு இல்லையா, அதனால் அந்த பத்து பேரை கூப்பிட்டு போகிறார். இவருக்கு தூக்கி வாரி போட்டுருச்சு. போட்ட உடனே போயிட்டு அவர் இந்த தலைவர்கிட்ட சொல்கிறாரு, ஐயா இவங்க எதுக்கு போகிறாங்கன்னா அது ஏதோ ஒரு ஒரு கலையை சொல்லி கொடுக்க கூப்பிட்டு போகிறாரு அவருன்னு சொல்லிட்டு அவர் சொல்கிறாங்க. அந்த பத்து பேரும் இளைஞர்கள், வயசானவங்கெல்லாம் இல்லை, இளைஞர்கள். சொல்கிறாரு, இல்லை ஐயா இந்த மாதிரி நான் பார்த்தேன், ஒரு குகையில் தொண்ணூறு குடுவையில் மனுஷ இதயம் இருந்துச்சு, நான் பார்த்து பயந்துட்டேன், அதனால் நான் ரெண்டு நாள் வியாபாரத்துக்கு கூட வரல, அதை உங்ககிட்ட சொல்லலான்னு தான் வந்தேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். சரி, அவர் நியாயமான மனுஷன், பொய் சொல்ல மாட்டார் அப்படின்னு சொல்லிட்டு அரசர் என்ன பண்ண, அந்த ஊர் தலைவர் என்ன பண்ணுறாரு, மக்கள் எல்லாத்தையும் கூட்டிகிட்டு அந்த குகைக்குள்ளே போகிறார். குகைக்குள்ளே போனால் அவர் சொன்ன மாதிரி தான் அங்கே ஜபம் நடந்துகிட்ருக்கு. இந்த பத்து பேர் அப்படியே நிற்கிறாங்க. ஏதோ ஒன்று பண்ண போகிறாங்க. அதுக்கு முன்னால் இந்த ஊர் ஜனங்கள்லாம் அங்கே போயிட்டாங்க. போயிட்டு அது எல்லாரையும் மந்திரவாதிகள்லாம் அடித்து துரத்தி எல்லாத்தையும் தூக்கி போட்டு இந்த பத்து பேரை காப்பாற்றி கொண்டு வந்துடுறாங்க. அப்போ இவர் வந்து நினைக்கிறாரு, ஆஹா அன்னைக்கு நமக்கு ஒரு நாள் தடங்கல் ஏற்பட்டதுக்கு நமக்கு எவ்வளோ பெரிய ஒரு கொடுப்பனை, நம்ம பத்து பேரை நம்ம காப்பாற்றிட்டோம் அந்த தடங்களால். அந்த தடங்கல் ஏற்படாமல் இருந்திருந்தால் நமக்கு தெரிஞ்சே இருக்காது, இன்னும் எவ்வளோ பேர் செத்து இருப்பாங்களோ, எத்தனை பேர் அவங்கள கொன்று இருப்பாங்களோ, தடங்கல் கூட சில நேரத்தில் நல்லதாகவே நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ரொம்ப சந்தோஷப்பட்டார். இனிமேல் நம்ம தடங்களுக்கெல்லாம் வருந்தக்கூடாது, ஏதாவது ஒரு நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தைரியமாக இருந்தார். சரி, கதை முடிஞ்சிருச்சு. இப்போ நம்மளோட டிஷ்ஷும் முடிகிற ஸ்டேஜ்க்கு வந்துருச்சு. பாருங்கள், முட்டையெல்லாம் நல்லா பொரித்து கட் பண்ணி சின்ன சின்னதாக கட் பண்ணி பீன்ஸ் கூட சேர்த்தாச்சு. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த குழம்பு. நீங்கள் கண்டிப்பாக இதை பண்ணி பாருங்கள். இந்த எறாக்கு பதில் மட்டன் சேர்த்துக்கலாம், சிக்கன் சேர்த்துக்கலாம், எல்லாமே சேர்த்துக்கலாம். பீன்ஸு சும்மாயே கொடுத்தா அந்த பசங்க சாப்பிடாது. இது மாதிரி பண்ணி கொடுத்தீங்கன்னா நல்லா சாப்பிடுவாங்க. பீன்ஸ் ரொம்ப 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 உடம்புக்கு ரொம்ப நல்லது. கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள்.
பெல் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் பெல் பட்டன் அழுத்தினா தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே வந்து சேரும். இன்ஷா அல்லாஹ் இன்னொரு வாட்டி நம்ம பார்க்கலாம். அது வரைக்கும் நீங்கள் பொறுமையாக இந்த டிஷ்ஷை பார்த்ததுக்கும் கதை கேட்டதுக்கும் நன்றி, வணக்கம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், பாய்.